அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை கோகுல அஷ்டமி வருதுங்க. அதாவது கிருஷ்ண பகவான் அவதரித்த நாள் வருது. அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் நம்ம வாங்கி பூஜை அறையில் வைப்பதன் மூலமாகவே நம்ம வீட்டில் வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும், 16 செல்வங்களும் வீடு தேடி வரும் என்பது குறித்து தான் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே உற்சாகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னு பார்க்கும்போது இந்த கிருஷ்ண ஜெயந்தியை சொல்லலாம். மேலும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் தான் வந்துட்டு நம்ம வழிபாடு செய்யணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் கிருஷ்ண பகவான் அவதரிச்சதா சொல்லுவாங்க. குழந்தை பேர் இல்லாமல் கஷ்டப்படுற தம்பதிகள் எல்லாம் இந்த கிருஷ்ண ஜெயந்தியை முறைப்படி கும்பிட்டாங்க அப்படிங்கும்போது அடுத்த ஆண்டு கிருஷ்ணரே வந்துட்டு அவங்க வயிற்றில் குழந்தையா பிறப்பாங்க அப்படின்னு நம்பப்பட்டு வருதுங்க. கிருஷ்ணரை அனைவரோட வீட்லேயும் எழுந்தருள செய்து அவருடைய பரிபூர்ண அருளை பெறுவதே இந்த கிருஷ்ண ஜெயந்தியோட நோக்கம் அப்படின்னு சொல்லலாம். வெறும் பிள்ளை பேருக்குன்ட்டு மட்டும் கிடையாது, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் நீங்குவதற்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்வதற்கும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச வகையில், அதாவது ஒரு எளிய முறையிலையாவது வழிபாடு செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். கிருஷ்ண ஜெயந்தி இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமி இருக்குது, கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது, சிவபெருமானுக்கும் சந்திர பகவானுக்கும் உரிய திங்கட்கிழமை இருக்குது. இது கூடவே சேர்ந்து நமக்கு கிருஷ்ண ஜெயந்தியும் அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரே நாளில் பலவிதமான கடவுள்களுக்கு உரிய ஒரு சிறப்பான நாளாகவும் இது இணைஞ்சு வந்திருக்கு. அதனால் கட்டாயம் நம்ம என்ன கேட்குறோமோ அது கிடைத்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி காலையில் 9:13 இருந்து ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி காலை 7:30 வரைக்கும் நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குது. அதனால் கோகுலாஷ்டமி வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலே கிருஷ்ண வழிபாடு வந்துட்டு வீட்டில் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஏன்னா மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது தான் கிருஷ்ண பகவானுக்கு உகந்தது. அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகுதான் அவர் அவதரிச்சார். அதனால் அந்த நேரத்தில் தான் நம்ம வழிபாடு செய்யணும். அதே சமயத்தில் இப்போ பிள்ளை பேருக்காக வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிறேன் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கும் சமயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பார்த்திங்கன்னா நமக்கு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி இரவு 9:41 அப்படிங்கும்போது தான் தொடங்குது.
ஆகஸ்ட் 27ஆம் தேதி இரவு 8:54 அப்படிங்கும்போது முடியுது. ஆனால் நமக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ரோகிணி நட்சத்திரமும் முக்கியம், அதோடு சேர்த்து அஷ்டமி திதியும் முக்கியம். அப்படி நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டான டைம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி 20 நிமிடங்களுக்குள்ள வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாளில் வீடு பூஜை அறை எல்லாமே வந்து சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு மணப்பலகையில் நல்ல ஒரு மாக்கோலம் இட்டுட்டு கிருஷ்ண பகவானுடைய படம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, சிலை வச்சுருந்தாலும் சரி, அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வாசனை மலர்களால் நல்லா வந்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக படம் வச்சுருந்தாலும் சரி, சிலை வச்சுருந்தாலும் சரி, துளசி இலைகள் வந்து கட்டாயம் வந்து நீங்கள் சூட்டுங்க. முடிஞ்சால் ஒரு மாலை மாதிரி கட்டி கூட நீங்கள் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் குழந்தை பேருக்காக விரதம் இருக்கிறவங்க கிருஷ்ணர் வந்து தவழ்ந்த நிலையில் இருக்கிற மாதிரி குட்டி குட்டி சிலைகள் வந்து இருக்கும். அந்த மாதிரி சிலைகளை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு அந்த அன்னைக்கு வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் அன்னைக்கு உங்கள் வீட்டு வாசலில் தொடங்கி நீங்கள் எந்த இடத்துல சுவாமி படம் வச்சிருக்கிறீங்களோ அந்த இடம் வரைக்கும் அரிசி மாவுனால பக்கத்தில் குழந்தைங்க இருக்காங்க போது அவங்கள பாதத்தை வச்சு டிப் பண்ணி நீங்கள் அச்சு எடுத்து அவங்கள உள்ளே வர வச்சாலும் சரி, இல்லைன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்து அந்த மாதிரி ஷேப்பாக வரையவும் செய்வாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வரைய தெரியும்னா நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அச்சுக்களே வந்து விற்குது, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். மொத்தத்தில் வாசல்ல இருந்து கிருஷ்ண பகவான் நம்முடைய பூஜை அறைக்கு வர மாதிரி நீங்கள் பாதம் வந்து பதிச்சுக்கணும். அதன் பிறகு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நம்மளால் என்ன நிவேதனம் முடியுமோ அது எல்லாமே வந்துட்டு செய்யலாம். கலவை சாதங்கள் செய்யலாம், இனிப்பு வகைகள், முறுக்கு, சீடை, லட்டு, வந்து வெண்ணெய் இருக்கு இல்லையா, அது நீங்கள் வாங்கி வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இதோட வந்து பழங்கள் உங்களுக்கு என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதெல்லாம் கூட நீங்கள் வாங்கி வைக்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி விமரிசையாக வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் கூட இந்த ஒரு 5 பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி வைங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணனுக்கு மிகவும் பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பொருட்கள் தான். அதாவது பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இந்த மாதிரி பொருட்கள் அஞ்சையுமே நீங்கள் வாங்கி வைக்கலாம். அஞ்சுலேயும் முடியல அப்படிங்கும்போது ஏதாவது ஒன்று, அதாவது நான் சொன்ன மாதிரி வெண்ணெய் மட்டுமாவது நீங்கள் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்ணெய் கூட எங்களால் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா வந்து பசும்பாலை காய்ச்சி அதில் வந்துட்டு நாட்டு சர்க்கரையோ கற்கண்டோ ஏதாவது ஒன்றை கலந்து அதை கூட நீங்கள் நிவேதனமாக வச்சு வழிபாடு செய்யலாம். அந்த அன்னைக்கு உங்களுக்கு கிருஷ்ணருக்குரிய நாமங்கள், போற்றிகள் இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை தாராளமாக சொல்லி வழிபடலாம். அது எதுவுமே தெரியாதவங்க கூட கிருஷ்ணருடைய பெயரையே சொல்லி கூட வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு அப்படி எந்த மந்திரமுமே தெரியலனா இப்போ நான் சொல்லித்தரேன். இந்த பவர்ஃபுல்லான மந்திரத்தை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கோகுலாஷ்டமி அன்னைக்கு சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா. இதுதாங்க அந்த மந்திரம். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இதுவுமே சொல்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கும்போது ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படிங்கிறது கூட நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். இல்லைனா ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு சொல்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மகா மந்திரம் அப்படின்னே சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி இப்போ நான் 3 சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த 3ல் எதை வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். அடுத்து இப்போ நம்ம அந்த கிருஷ்ணருடைய பாதங்கள் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இது அந்த கிருஷ்ண ஜெயந்தி முழுவதுமே வந்துட்டு அது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் கிருஷ்ணர் எப்போதுமே நிரந்தரமாக நம்ம வீட்டில் இருக்கணும், நம்ம வாழ்க்கையை நல்ல வளமானதாக மாற்றி தரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேண்டிக்கிட்டு இந்த பாதங்கள் இருக்குது பாருங்கள், இந்த பாதத்தை எல்லாம் நீங்கள் வந்துட்டு ஈர துணி வச்சு தொடச்சி எடுங்க. எக்காரணத்து கொண்டும் துடைப்பத்தால் கூட்டவும் வேண்டாம், மாப் வச்சு துடைக்கவும் வேண்டாம். ஒரு ஈர துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னாவே போதும். சரி, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கைப்பிடி அளவு இந்த பொருள் இருந்தாவே போதும், கோடி கோடியாக செல்வம் சேருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் தாங்க அது. அதாவது ஒரு முறை குருகுலத்தில் குசேலரும் கிருஷ்ணரும் படிச்சுட்டு இருக்கும்போது அங்கிருந்த குருமாதா வந்து அவல் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் குசேலர் வந்து கண்ணனுடைய பங்கையும் அவருக்கு தராமல் இவரே வந்து சாப்பிட்ருக்காங்க. அது கண்ணன் வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் குரு வந்து நீ இது போல் கண்ணனுடைய பங்கையும் சாப்பிட்டதுனால நீ பெருசாயிட்டு வறுமையில் வாடுவ, உன்னுடைய குடும்பம் வந்து உணவுக்கு ரொம்ப கஷ்டப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சாபம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரியே வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா குசேலருடைய அந்த குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்பவுமே மோசமாகி போகுது. குழந்தைங்களுக்கு கூட எதுவும் ஒரு உணவு கொடுக்க முடியாத நிலைக்கு வந்து தள்ளப்படுறாரு. அந்த மாதிரி இருக்கும்போது குசேலருடைய மனைவி வந்து சொல்றாங்க, நீங்க உங்களுடைய நண்பரை போய் பாருங்க, அதாவது கிருஷ்ணரை போய் பாருங்க, ஏதாவது கண்டிப்பா உதவி கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு வெறுங்கையோட போகாதீங்க, கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த அவலை கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து கொடுத்து விடுறாங்க. இப்போ கிருஷ்ணரை பார்க்க போனதையும் குசேலரை வந்துட்டு ஆற தழுவிட்டு, நண்பா என்னை பார்க்க வந்திருக்கியா, எனக்காக சாப்பிட்றதுக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மூட்டையை பிரித்து பார்த்ததையும் அதில் அவல் வந்து இருக்குது. அந்த அவலை எடுத்து அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இங்கே கிருஷ்ணர் அவலை சாப்பிட சாப்பிட குசேலருடைய வீடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுது, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகுது. வீட்டில் பொண்ணும் பொருளும் வந்து நிறைய ஆரம்பிக்குது. இங்கே கிருஷ்ணர் வயிறு நிறைய நிறைய அங்கே குசேலருடைய வீடு வந்து நிறையுது. அந்த அளவுக்கு வந்து கிருஷ்ணருக்கு விருப்பமானது அப்படின்னு பார்க்கும்போது இந்த அவலை வந்துட்டு சொல்லலாம். அதனால் கட்டாயம் வந்து எளிமையாக எல்லாராலையும் வாங்கக்கூடிய இந்த பொருளை நீங்கள் வாங்கி அன்னைக்கு பூஜையில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னும் கிருஷ்ண ஜெயந்தி குறித்து உங்களுக்கு நிறைய தகவல்கள் வந்து நான் சொல்ல வேண்டியிருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.